வணக்கம் சார். சார், நம்ம சென்னையில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் நான் இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன் சார்.
வணக்கம்.
ஆனால் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு அதிகமாகவும் சொல்கிறாங்க, ரேட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது கம்மியாகவும் சொல்கிறாங்க. எந்த இடத்துல எனக்கு வாங்குறது எனக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது. நான் எந்த இடத்துல வாங்கினா எனக்கு கரெக்டாக இருக்கும்? நான் எந்த நிறுவனத்தில் கரெக்டாக வாங்குறது சார்? ப்ராப்பர்ட்டி எப்படி சார் கேரண்டியாக இருக்கும்?
முதல்ல வந்து நீங்கள் எந்த இடத்துல வாங்குறத விட எந்த கம்பெனியில் வாங்கணும்னு நம்பிக்கையான கம்பெனின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ஏமாற்றம்ன்றது நிறைய விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்கு. ரியல் எஸ்டேட் பொறுத்தளவுக்கு நம்ம கம்பெனி பொறுத்தளவுக்கு 35 வருஷமா நம்ம கம்பெனி இருக்கு, நம்பிக்கையான கம்பெனி. ஆனாலும் வந்து நீங்கள் பயப்படாமல் வந்து லீகல் செட் வந்து உங்கள் லாயர்கிட்ட வந்து நீங்கள் காட்டலாம். நம்ம சைட் வந்து பொன்னேரி, ரெடில்ஸு, திருவள்ளூர், அரக்கோணம் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். அலமாதி சைட்டு, நிறைய சைடு நம்ம போட்டிருக்கோம்.
சார், இதில் இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறீங்களா சார்?
உங்களுக்கு மினிமம் 500 ரூபாலேருந்து நம்மளுக்கு 1.5 கோடி வரைக்கும் நம்மள சைட் இருக்குது சார். மினிமம் 500 ரூபா ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அதிகபட்சம் ஒரு கிரவுண்டு 1.5 கோடி ரூபாய் பட்ஜெட் வரைக்கும் நம்ம கிட்ட சைட் இருக்கு.
சார், இதில் இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி தரீங்களா சார்?
கண்டிப்பாக இருக்குது. பேங்க் லோன் இருக்குது, எல்ஐசி பேங்க் இருக்குது, எல்ஐசி எஸ் பேங்க் இருக்குது. அதனால் இஎம்ஐ லோன் வந்து 80%லேருந்து 90% வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைலை பொறுத்த அளவுக்கு நம்ம வச்சு நம்ம வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.